டிடிஎஃப் டைம் எவ்வளோ ஆச்சுன்னா லெவன் ஃபிஃப்டி நைன் ஆச்சு. டுவெல் ஓ கிளாக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பர்த்டே. ஸோ வந்து ஜூன் டுவெண்ட்டி நைன் ஆக போகுது. ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? நாங்கள் டேமில் இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நானும் நம்மளோட ஜார்விஸும் நம்மளோட லடாக் பேங்காங் லேக்கில் இருந்தோம். என்னன்னே தெரிலைங்க, இதோ டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஹாப்பி பர்த்டே டு மீ வாசா. என்னன்னு தெரிலைங்க, கொஞ்சம் தனிமை தேவைப்பட்டுச்சு. ஸோ இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, போன வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹயபுசா ஓட்டிகிட்டு இருந்தேன். நான் பாட்டுக்கு கரெக்டாக டுவெல் ஓ கிளாக் ஆகும்போது வந்து பண்ணால் நான் பாட்டுக்கு பைக் எடுத்துகிட்டு நான் பாட்டுக்கு டுவெல் ஓ கிளாக்கு முன்னாடியே பைக் எடுத்துகிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் நம்ம டிடிஎஃப் பிட் ஷாப்புக்கு போய் பர்த்டேலாம் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி என்ன பிளான்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா பிளட் டொனேஷன் பண்ண போகிறோங்க நம்ம பர்த்டேக்காக. ஸோ வந்து நம்ம பசங்க ஒரு முப்பது நாற்பது ஐம்பது பேர் வந்து பண்ணால் சேர்ந்து பிளட் டொனேஷன் பண்ண போகிறோம். இது என்னோடய ஃபேவரட்டான ஸ்பாட். ஸோ வந்து வெள்ளியங்காடு டேம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கெல்லாம் கம்பி வேலி போட்டிருக்காங்க. இந்த இடம் எனக்கு கொஞ்சம் எப்போவுமே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு நைட் டைமுங்கிறதுனால பெருசாக ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஸோ டே டைமில் இது நல்லாயிருக்கும். ஸோ நைட்டு பன்னெண்டு மணிக்கு நம்ம இங்கே இருக்கணும், அதுவும் யாரும் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி நினச்சேன். பட் நம்ம கூட நம்ம தம்பி மட்டும் இருக்கான். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா பைக் தனியாக ஓட்டிகிட்டு வர முடியாது இல்லைங்க. ஸோ அப்புறம் அதுக்கும் ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. ஸோ வந்து இந்த மாதிரிங்க தனியாக வந்திருக்கேன்னா தனியாக எப்படி பைக் ஓட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணுவாங்க. லவ் you so much மாப்பிள்ள. அது ஏன்?